ஆமேன், அல்லேலூயா, பிரைஸ் காட். ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்திலே இதை தீவிரமாய் நடப்பிப்பேன். ஏசாயா அறுபத்தி ஆறு இருபத்தொன்று. ஏற்ற காலத்தில் கர்த்தர் செய்வார் என்று ஓய்வு பெற்ற ஆசிரியர் ஒருவர் அடிக்கடி சொல்லுவார். ஆனால் உறவினர்களோ ஓய்வு பெற்ற இவரால் எப்படி பெண் பிள்ளைகளை வாழ வைக்க முடியும் என்று அவரை நோகடிப்பார்களே தவிர அவருக்கு யாரும் உதவிட முன்வரவில்லை. ஆனால் அவரோ யாருக்கும் செவி சாய்க்காமல் நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்திலே அறுப்போம், கலாத்தியர் ஆறு ஒன்பது என்ற வார்த்தையை பிடித்து கொண்டு கர்த்தருக்குள் திட விசுவாசத்துடன் காரியங்களை முன்னெடுத்தார். ஏற்ற காலத்தில் கர்த்தர் அறுவடையை கொடுத்தார். புறங்கூறினவர்கள் முகம் கவிழ்ந்தார்கள். கர்த்தருடைய பலத்த கரங்களில் அடங்கி இருக்கும்போது அவர் ஏற்ற காலத்தில் சகலத்தையும் நேர்த்தியாகவே செய்வார். இந்த விசுவாசம் நமக்கு அவசியம். பானபாத்திரக்காரன் கண்ட சொப்பனத்தின் அர்த்தத்தை கூறிய யோசேப்பு, நீ வாழ்வடைந்திருக்கும் போது என்னை நினைத்து என் மேல் தயவு வைத்து என் காரியத்தை பார்வோனுக்கு அறிவித்து இந்த இடத்திலிருந்து என்னை விடுதலையாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். ஆனால் யோசேப்பு கூறியபடி விடுதலை பெற்ற பானபாத்திரக்காரரின் தலைவனோ யோசேப்பை நினையாமல் அவனை மறந்து விட்டான். ஆனால் யோசேப்போ கர்த்தரை மறவாமல் கர்த்தருடைய பரிசுத்த கரங்களுக்குள் அடங்கி இருந்து வாழ கற்றுக்கொண்டான். அன்று பாவத்துக்கு விலகி ஓடின யோசேப்பை தேவன் மறந்து விடவில்லை. நாம் கூடவே இருக்கும்படி தம்முடன் கூடவே இருந்த யோசேப்பை கர்த்தர் வழி நடத்தினார். ஏற்ற காலத்தில் உயர்த்தினார். மீண்டும் ஒரு சொப்பனத்துக்கு அர்த்தம் சொல்லும்படி பார்வோனுக்கு முன்பாக அவனை நிறுத்தி ஆசீர்வதித்து உயர்த்தினார். பிரியமானவர்களே, நமது வாழ்விலும் நம் மனிதர் நமக்கு உதவுவார்கள் என்று நம்பி ஏமாந்திருக்கலாம். ஜெபத்துக்கு கூட பதில் வர தாமதித்திருக்கலாம். ஆனால் யார் மறந்தாலும் கர்த்தர் மறக்கவே மாட்டார். அந்த நம்பிக்கையில் உறுதியாயிருப்போம். ஏற்ற காலத்தில் அதிசயிக்கத்தக்க விதத்தில் யோசேப்பை உயர்த்தியவர் நம்மை கைவிட்டு விடுவாரோ? ஆனால் தாமதமாகும் காலத்திலும் கர்த்தருக்கு நாம் உண்மையாயிருப்பதில் ஜாக்கிரதையாயிருப்போம். அவரது நேரம் ஒருபோதும் தவறாது. அதே சமயம் கர்த்தர் தருகிற பதிலை யாராலும் மாற்றவும் முடியாது. கர்த்தர் உயர்த்தும் போது யாராலும் அதை தடுக்கவும் முடியாது. கடின பாதையானாலும் கர்த்தருடைய வேளைக்கு காத்திருப்போம். அவர் ஏற்ற வேளையில் சகலத்தையும் செய்து முடிப்பார். ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள். ஒன்று பேதுரு ஐந்து ஆறு. ஆமென், ஆமென். எங்களை மறவாத ஆண்டவரே, எங்கள் இயலாமையை கண்டு பரிகசிக்கிற மனிதர்கள் மத்தியில் ஏற்ற காலத்தில் எங்களை உயர்த்துகிற உம்முடைய பலத்த கரங்களுக்குள்ளே எப்போதும் அடங்கி இருக்க உதவி செய்யும் என்று ஜெபிப்போமா? ஜெபித்து நம்மை ஒப்பு கொடுப்பாமா? தேவன் தாமே இந்த வார்த்தைகளின் மூலம் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise God. அல்லேலூயா.